அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel. நாம் வந்து இன்றைக்கி வெளியில் தான் கிளம்பி போயிட்டுருக்கிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் பக்கத்தில் புதுமடம்ங்கிற ஊரில் வந்து பீச்சில் பொருட்காட்சி போட்டிருக்கிறதா சொன்னாங்க. சரி, அங்கே தான் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயாச்சு. அங்கே ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நான் இது வரைக்கும் இந்த இடத்துக்கு போனதில்லை. போன வருஷம்லாம் சொன்னாங்க போட்டிருக்கிறதா, நாங்கள் போகலை. இன்றைக்கி தான் கிளம்பி போயிருக்கிறோம். கடற்கரையுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கே கடற்கரையில் அங்கே பக்கத்தில் கொஞ்சம் பாறை, தண்ணிக்குள்ளே பாறை பாறையாக இருந்துச்சு. அதில் எல்லோரும் ஏறி நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. நாங்களுமே ஏறி நின்று ஃபோட்டோஸ் எடுத்தோம். ஆனால் மைக்கில் அலௌன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க, கடற்கரை பக்கத்தில் போகாதீங்க, வெளியில் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சீக்கிரம் அதை விட்டு வெளியாகியாச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல இடம் இது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறமா அதை விட்டு வந்தாச்சு. இந்த பக்கமாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்தாச்சு. நிறைய விளையாட்டு பொருள்கள்லாம் போட்டிருந்தாங்க. குட்டீஸ்களுக்கு நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லா இருந்துச்சு. அப்புறமா இந்த பக்கம் வந்து பால் உருட்டி விளையாடிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டு பிள்ளைங்களும் விளையாண்டாங்க. அதில் பால் எல்லாம் உருட்டி போட்டால் எத்தனை பாயிண்ட் வருதோ அதுக்கு உள்ள பொருள் கொடுக்குறாங்க. எங்கள் பையனுக்கு வந்து ஒரு ட்ரே கொடுத்தாங்க. அவங்க விளையாண்டதுக்கு இந்த ட்ரே கொடுத்தாங்க. அப்புறம் எங்கள் வீட்டு குட்டீஸ் ஒன்று விளையாண்டாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்தாங்க, மூடி போட்ட பாக்ஸு. இதுதான் அந்த பாக்ஸு. ரெண்டு பேரும் வின் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் இது வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா உள்ளே போயாச்சு. உள்ளே போய் இந்த ட்ரெயினில் ஏறி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரெயின் முடிஞ்சதுக்கப்புறமா அப்புறம் அந்த ஊஞ்சல் எல்லாம் ஏறி விளையாண்டாங்க. ட்ராகனில் ஏறி விளையாண்டாங்க. இந்த ஊஞ்சல்லாம் நான் ஏறவே மாட்டேன். நான் பக்கத்துலேயே கூட போக மாட்டேன். இதை பார்த்தாவே எனக்கு தலை சுற்றும். எங்கள் வீட்டு பிள்ளைங்க தான் ஏறி விளையாண்டாங்க, ஊஞ்சல் ஆடினாங்க. அப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு ட்ராகனுக்கு வந்தாச்சு. ட்ராகன்லேயுமே ஏறி விளையாடிட்டு பசங்களை கூட்டிகிட்டு வந்தாச்சு. பார்க்குறதுக்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த இடம். ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் அந்த இடத்துக்கு போயிருந்தீங்கன்னு, புதுமடம் பீச்சுக்கு போயிருந்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாம் முடிச்சுட்டு வந்து அப்புறமா பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தோம். பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோல், சுண்டல், அப்புறம் வந்து fried rice, chicken 65, cauliflower, ice cream எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நல்லா ஒரு ரவுண்ட் சுற்றி பார்த்தாச்சு. பார்த்துட்டு கூட்டம் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. கூட்டம் ஜாஸ்தியாக இருந்ததுனால வந்து ரொம்ப உள்ளே போக முடியலை. நம்ம பக்கத்துலேயே இருந்து எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் கிளம்பியாச்சு. இருட்டிடுச்சு. நைட்டு 9 மணி ஆயிடுச்சு. அதால் கிளம்பியாச்சு வீட்டுக்கு. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்தீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.